வணக்கம் முரளி. இனி நம்ம TNPSC, TNTET மற்றும் TNUSRB தேர்வுக்கான பாரதிதாசனுடைய கவிதை மற்றும் நாடகங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான தமிழ் ஷார்ட்கட் வீடியோ தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய திருக்குறள் பார்க்கலாம். சுட சுடரும் பொன் போல ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோக்கின்றவருக்கு அப்படின்ற திருக்குறளில் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, நெருப்பு சுட சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்களுக்கு ஞானம் பெருகும்னு சொல்லிட்டு குறள் எண் இரநூத்தி அறுபத்தி ஆறில் அறுபத்தி ஏழு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி நம்ம பாரதிதாசன் கவிதைகள் மற்றும் நாடகம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒன்றா பார்க்கலாம். பாரதிதாசன் கவிதைகள் மூன்று தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. அடுத்தது இசை அமுது இரண்டு தொகுதிகள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் பார்த்திங்கன்னா பாரதிதாசன் மூன்று கவிதைகள் இரண்டு இசை தொகுப்புகளாக வெளியானது அப்படின்ட்டு. ஸோ பாரதிதாசன் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாரதிதாசன் ஞாபகம் வச்சுக்க முடியும். கவிதைகளும் இங்கே வந்துருச்சு. ஸோ மூன்று அப்படின்னும் போது மூன்று தொகுதிகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இசையாக வெளியே வந்துருச்சு அப்படின்னும் போது இசை அமுது ஞாபகம் வச்சுக்கணும். மேலும் வந்து இரண்டு தொகுப்பாக வெளியே வரும்போது இரண்டு தொகுதிகளை நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தா வந்து பாண்டியன் பரிசு, எதிர்பாராத முத்தம், அழகின் சிரிப்பு மற்றும் காதல் நினைவுகள். இதை ஞாபகம் வச்சுக்கணும் பார்த்திங்கன்னா பாண்டியன் எதிர்பாராத முத்தம் அழகின் காதல் நினைவாகியது அப்படின்றது தான். ஸோ இப்போ பாண்டியன் போது நம்ம பாண்டியன் பரிசு ஞாபகம் வச்சுக்கணும். எதிர்பாராத முத்தம் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாமே இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அழகி அப்படின்னும் போது நம்ம அழகின் சிரிப்பு ஞாபகம் வச்சுக்கணும். கடைசியாக காதல் நினைவானது அப்படின்னும் போது காதல் நினைவுகள்ன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்ததாக சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், தமிழச்சியின் கத்தி, குறிஞ்சி திட்டு, மணிமேகலை வெண்பா, கண்ணகியின் புரட்சி காப்பியம், குடும்ப விளக்கு, இருண்ட வீடு. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான என்னன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவி, தமிழச்சி, குறிஞ்சி, மணிமேகலை, கண்ணகி. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெண்கள் பேர் மாதிரி லிஸ்டடாக இருக்கும். இந்த அஞ்சு பேர் லிஸ்ட்டையும் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ இவங்க இவங்க குடும்பங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரண்ட வீட்டில் வந்து இவங்கெல்லாம் வசிச்சாங்க. ஸோ இவங்களுடைய குடும்பங்கள் எல்லாமே வந்து இரண்ட வீட்டில் வசிச்சாங்க. சரிங்களா? அதை எப்படி இப்போ ஞாபகம் வச்சோம்னா சஞ்சீவி போது நம்ம சஞ்சீவி பர்வதின் சாரல் ஞாபகம் வச்சுக்க முடியும். தமிழச்சி நம்ம தமிழச்சியின் கத்தி ஞாபகம் வச்சுக்க முடியும். மேலும் குறிஞ்சி போது குறிஞ்சி திட்டு ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது மணிமேகலை போது மணிமேகலை வெண்பா ஞாபகம் வச்சுக்க முடியும். கண்ணகி போது கண்ணகியின் புரட்சி காப்பியமும். ஸோ குடும்பங்கள் அப்படின்னும் போது குடும்ப விளக்கு, இரண்டு வீட்டில் வந்து வச்சாங்கன்னும் போது இரண்டு வீடுன்னும் போது இங்கே இரண்ட வீடுன்றதை ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் ஹிண்ட்டு மட்டும்தான். அதாவது என்டையராக வந்து ஃபுல் விஷயத்தையுமே நம்ம இது பண்ண முடியாது. பட் ஆனால் நம்ம இந்த ஹிண்ட்டு சஞ்சீவி அப்படின்ற விஷயத்தை ஞாபகம் வச்சா ஆட்டோமேட்டிக்காக சஞ்சீவி பர்வதின் சாரல்ன்றதை நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த ஹிண்ட்டுக்காக தான் வந்து நம்ம இந்த ஷார்ட்கட்டை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்தா வந்து தமிழ் இயக்கம், இளைஞர் இலக்கியம், காதலா கடமையா, நல்ல தீர்ப்பு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா தமிழ் இயக்கம் நடத்திய பட்டிமன்றத்தில் இளைஞர்கள் காதலா கடமையா என்று வாதாடி நல்ல தீர்ப்பை பெற்றனர். ஸோ தமிழ் இயக்கம் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக இது வந்துடும். ஸோ இளைஞர்கள் நடத்திய அப்படின்னும் போது இளைஞர் இலக்கியம், காதலா கடமையா அப்படின்னும் போது அவங்க டைட்டிலோட டாப்பிக்கை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்த வந்து நல்ல தீர்ப்பு பெற்றாங்க போது நல்ல தீர்ப்புன்றது ஆன்சராக வந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரதிதாசனுடைய நாடகங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். அதாவது கழை கூத்தாடியின் காதல், சௌமியன், கற்கண்டு, இரணியன் அல்லது இணையற்ற வீரன் அர்த்தம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா கழை நம்ம இதுக்கான ஷார்ட்கட் பார்ப்போம். கழை கூத்தாடி சௌமியன் வந்து கற்கண்டு சாப்பிட்டு இரணியனிடம் வந்து வம்பிழுத்தான் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இப்போ கழை கூத்தாடினும் போது கழை கூத்தாடியின் காதல்ன்ற ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சௌமியன் அப்படின்னும் போது ஒரு பையன், ஸோ சௌமியன். அடுத்தது கற்கண்டு அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக கற்கண்டு வந்துடும். இரணியன் அப்படின்னும் போது இரணியிடம் வம்பிழுத்தனால ஸோ இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? ஸோ இது மாதிரி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா படிக்காத பெண்கள், பிசிராந்தையார், சேரத்தாண்டவம், அமைதி. அதாவது படிக்காத பெண்கள் வந்து பிசிராந்தையார்கிட்ட வந்து, ஸோ இதுதான் பிசிராந்தையார், சரி சேரத்தாண்டவம் ஆடினாங்க. ஆனாலும் அவர் என்ன பண்ணார், அமைதியாக போனார். ஸோ படிக்காத பெண்களும் போது படிக்காத பெண் ஞாபகம் வச்சுக்க முடியும். பிசிராந்தையார் அப்படின்னும் போது பிசிராந்தையாரும். அடுத்த சேரத்தாண்டவம் போது சேரத்தாண்டவம் ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து அமைதியாக போனாரும் போது அமைதி ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ இது மூலமாக வந்து நம்ம ஈஸியாக வந்து பாரதிதாசனுடைய மற்ற நாடகங்களை ஞாபகம் வச்சுக்க முடியும். நம்ம ஸ்பார்க்கோட இதர படைப்புகள் think positive Tamil YouTube channel தேவையான மோட்டிவேஷனல்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. அந்த நாலேஜ் தமிழ் வீடியோஸ் உங்களுக்கு தேவையான ஐபிசி, சிஆர்பி, சிஎன்ஸ் அந்த வீடியோஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. அந்த ஈஸி இங்கிலீஷ் தமிழ் வீடியோஸ் உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ்லாம் சேனல் இருக்குது, பார்த்து பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரிங் ஒன்று ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்கில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோ மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.